வணக்கம், நான் Annachi Arumugapandian. இது பாமரனின் பார்வையில் அரசியல். அருமை நண்பர்களே, மகாராஷ்டிராவில் இன்றோடு தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெறுகிறது. நாளை மறுதினம் இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வெற்றி யாருக்கு என்கின்ற ஒரு கணிப்பை பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தால் நமது பார்வையிலே அந்த தேர்தல் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்றால், மகாராஷ்டிராவில் மட்டும்தான் ஒரு குழப்பமான ஒரு அரசியல் கூட்டணிகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. வேற எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரி கூட்டணிகள் இருப்பதாக தெரியவில்லை. காரணம், கொள்கை இல்லாத கூட்டணி. மகாராஷ்டிராவிலே நடக்கின்ற ஒரு தேர்தல் நாற்காலிகளுக்கு மட்டுமே, அதாவது எப்படியாவது சீட்டை பிடித்து விட வேண்டும், முதல்வர் பதவியை கைப்பற்றி விட வேண்டும், நாம் ஜெயித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கை மட்டுமே அடிப்படையாக கொண்டு கூட்டணிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு நன்றாக தெரியும், காங்கிரஸில் இருந்து பிரிந்து வந்தவர் நம்முடைய சரத்பவார் ஐயா அவர்கள். அந்த சரத்பவார் அவர்கள் எந்த கொள்கையை காங்கிரஸ் செயல்படுத்தவில்லையோ என்று சொல்லிவிட்டு வெளியே வந்த அந்த சரத்பவார் அவர்கள் இன்றைக்கு காங்கிரசோடு கூட்டணி. சரி, பரவாயில்லை, அவராவது காங்கிரஸில் இருந்து வந்தவர், காங்கிரசோடு கூட்டணியாக இருக்கிறார், ஒன்று தவறில்லை. ஆனால் சிவசேனா என்கின்ற கட்சியே காங்கிரஸை எதிர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. பால் தாக்கரே அவர்கள் காங்கிரஸை கடைசி வரைக்கும் எதிர்த்தவர். காங்கிரசும் அதே போல சிவசேனாவை எந்த வகையிலாவது அழித்து விட வேண்டும் என்று முடிவு கட்டி சிவசேனாவுக்கு ஒரு மத மதவாத கட்சி என்கின்ற ஒரு முத்திரையை குத்தி அதை அதாவது சிதிலமடைய செய்வதற்கான வழிகளை காங்கிரஸ் செய்தது. ஆனால் இன்றைக்கு உத்தவ் தாக்கரே தலைமையில இருக்கின்ற அந்த சிவசேனா காங்கிரசோடு கூட்டணி. இது எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? சென்ற தேர்தலிலே இது போன்ற கூட்டணி வந்த காரணத்தினால் தான் அந்த சிவசேனா தோல்வியை தழுவியது. ஆனாலும் கூட அவர் ஆட்சியை இருந்தார். ஆனால் ஆட்சியில் இருந்தும் கூட அவரால் அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அவர் கட்சியிலே இருந்த ஏக்நாத் சிந்தே அவர்கள் ராஜதந்திரத்தோடு நடந்து கொண்டு கட்சியை கைப்பற்றி விட்டார், சின்னத்தை கைப்பற்றி விட்டார், கொடியை கைப்பற்றி விட்டார், எல்லாவற்றையுமே ஏக்நாத் சிந்தே அவர்கள் கைப்பற்றிவிட்டு வெளியே அனுப்பிவிட்டார் உத்தவ் தாக்கரே. கட்சி ஆரம்பித்த ஒருவருக்கு கட்சியே இல்லாமல் போன ஒரு கதை மகாராஷ்டிராவில் மட்டும்தான் உண்டு.
அவர் தந்தை பால் தாக்கரே அவர்கள் இந்த கட்சியை வளர்ப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டு இருப்பார். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் வெளியே அனுப்பிவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிவசேனா இன்றைக்கு சிவசேனா காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் முரண்பட்ட கூட்டணி. இவர்களுக்கு எண்ணம் என்னவென்றால் அந்த நாற்காலி கனவு மட்டும்தான். எப்படியாவது முதல்வர் பதவியை கைப்பற்றி விட வேண்டும். மக்களுடைய நலனோ தங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளோ அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆகவே என்ன மக்கள் நினைக்கின்றார்கள் என்றால் எவன் வந்தால் நமக்கென்ன என்கின்ற சிந்தனைகள் தான் வருகிறது. இதற்கு பேர் மகா விகாஸ் கூட்டணி அகாடி என்பது அந்த கட்சியினுடைய கூட்டணியுடைய பெயராக இருக்கிறது. சரி, இவர்கள் தான் இப்படி என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருக்கின்ற ஏக்நாத் சிந்தே அவர்கள் என்ன பெரிய அளவிலே கொள்கையோடு ஒட்டி கொண்டவரா என்று சொன்னால் அவர்களும் கொள்கையோடு இல்லை. அந்த பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை வைத்துக் கொண்டு இன்றைக்கு ஆட்சியை பிடித்து கொண்டு மீண்டும் தனக்கு அந்த ஆட்சி கிடைக்கும், நாற்காலி கிடைக்கும் என்பதற்காக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கிறார் ஏக்நாத் சிந்தே அவர்கள், சிவசேனா அவர்கள். இவர்களோடு முரண்பட்ட கொள்கையாக, அதாவது அஜித் பவார் இடத்தில் இருந்து பிரிந்து சரத்பவார் அவர்களிடத்திலே பிரிந்து வந்த அஜித் பவார் அவர்கள் இவரோடு கூட்டணி. பாருங்களேன் எப்படி இருக்கிறது. தேசிய வாத காங்கிரஸ் இந்த கூட்டணியிலே இருக்கிறது, பாரதிய ஜனதா இருக்கிறது, சிவசேனா இருக்கிறது. ஆகவே ஒரு கொள்கையே இல்லாமல் கூட்டணி அமைத்துக் கொண்டு மக்களை திசை திருப்ப பார்க்கின்றார்கள். மகாராஷ்டிராவினுடைய மக்கள் என்ன நினைப்பார்கள்? இவர்கள் கூட்டணியை பார்த்துவிட்டு இவர்கள் கட்சியினுடைய கூட்டணி எல்லாம் அவர்களுக்கு கண்களுக்கு தெரியுமா என்பதே தெரியவில்லை. ஒன்றுதான் தெரியும், ஒன்று தாமரை சின்னம் தெரியும், இன்னொன்று வில் அம்பு சின்னம் தெரியும், மற்றொன்று கை தெரியும், அதிகபட்சம் கடிகாரம் தெரியும், அவ்வளவுதான். ஆனால் இன்றைக்கு உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு தீப்பந்தம் சின்னமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சாரங்களை எல்லாம் எப்படி எடுத்து செல்வது என்று தெரியவில்லை. நான் இருக்கும் இந்த பகுதியை பக்கத்திலே பிரச்சாரத்திற்கு ஒரு ஆட்டோவிலே ஒரு அலௌன்ஸ் பண்ணிட்டே போறார், அவ்வளவுதான். எங்களுக்கு இந்த சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள். பெரிய அளவிலே விளம்பரப்படுத்தி மக்கள் மத்தியிலே இந்த கொள்கைகளை கொண்டு செல்கின்றார்களா என்றால் அது தெரியவில்லை. இருந்த இடத்தில் இருந்துதான் இன்றைக்கு இருக்கின்ற ஊடகங்களை பயன்படுத்தி பிரச்சாரங்கள். இது அடிப்பட்ட மக்களிடத்திலே எப்படி போய் சேரும்? ஒன்றும் புரியாத புதிராகவே மகாராஷ்டிரா தேர்தல் இருந்து கொண்டே இருக்கிறது. பெரிய அளவிலே விளம்பரங்கள் இல்லை என்றாலும் கூட ஆங்காங்கே அந்த பெரிய பெரிய க பேனர்களை மட்டும்தான் பார்க்க முடிகிறது விளம்பரமாக. பல்வேறு இடங்களிலே முதல்வர் அந்த வாக்கு வேட்பாளர்கள் வந்து ஓட்டு கூட கேட்பதற்கு நேரம் இல்லையோ என்ன என்னமோ தெரியவில்லை. அந்த அளவிற்கு இங்கே உள்ள தேர்தல் பிரச்சாரங்கள் மிக மந்தமாக இருக்கிறது. சில முக்கிய தலைவர்கள் நிற்கின்ற இடங்களில் நிறைய பணங்களை செலவழித்து ஏதாவது செய்வார்கள் உண்டு. ஆனால் மக்கள் வாக்களித்து இந்த கட்சிகள் வெற்றி பெறுமா என்று கேட்டால் என்னை பொறுத்த வரையில் அதிர்ஷ்டசாலியே வெற்றி பெற முடியும். இந்த கட்சிக்குத்தான் நாங்கள் வாக்களிக்கிறோம் என்று சொல்வதற்கு ஆன கொள்கைகள் எந்த கட்சியிடத்திலும் இல்லை, கொள்கை பிடிப்பு இல்லை. ஒரு காலத்தில் இந்துத்துவத்தில் ஊறி போயிருந்த சிவசேனா கட்சி இன்றைக்கு காங்கிரசோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த காங்கிரசோடு முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றன. ஆகவே இந்துத்துவாவும் முஸ்லிம் கட்சியும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு இருக்கின்ற போது பாமர மக்கள் என்ன நினைப்பார்கள்? கொள்கை இல்லாத கூட்டணி என்று நினைத்து விடுவார்கள். அதைத்தான் நினைத்து இன்றைக்கு எதை செய்வது, எப்படி செய்வது, யாருக்கு வாக்களிப்பது என்று கூட இன்றைக்கு இன்று வரைக்கும் அந்த மக்கள் மனதிலே இல்லை. பல்வேறு நபர்களிடத்திலே கேட்கின்ற போது யார் நின்றால் என்ன, ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்று சொல்கின்ற அளவிற்குத்தான் மகாராஷ்டிரா தேர்தல் இருக்கிறது. ஆகவே தான் சொல்கின்றோம், ஒரு அதிர்ஷ்டசாலி நீங்கள் உங்களுக்கு எம்எல்ஏ ஆக வேண்டும் என்கின்ற அதிர்ஷ்டம் இருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் கொள்கையை பார்த்தோ உங்கள் கூட்டணியை பார்த்தோ வாக்களிப்பதில்லை. இன்றைக்கு இருக்கின்ற முதல்வர் ஏக்நாத் சிந்தே அவர்கள் பற்றி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் குறுக்கு வழியிலே வந்த ஒரு முதல்வர் என்கின்ற பட்டத்தை பெற்றவர். ஒரு கட்சியிலே இருந்து கொண்டு அந்த கட்சிக்கு முக்கியமான விசுவாசியாக இருந்து கொண்டு கடைசியில் அந்த கட்சியை உடைத்து, அதுவும் கொஞ்சம் ஒரு நாற்பத்தி ஐந்து எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு ஒரு முதல்வராக இருந்து சாதித்திருக்கிறார் என்று சொன்னால் இவரை பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஆகவே இன்றைக்கு இருக்கின்ற மக்கள் குறுக்கு வழியிலே வந்தவர்களை ஆதரிப்பார்களா என்று சொன்னால் அரசியல் என்றாலே குறுக்கு வழிதானே. ஆகவே ராஜதந்திரங்கள் தானே இங்கே ஈடுபடும். அதை போலத்தான் இன்றைக்கு எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது என்று யாருக்குமே தெரியாது. இப்ப வந்து சிவசேனாவும், அதாவது ஏக்நாத் சிந்தே அவர்களுடைய, அதான் உண்மையான சிவசேனா. ஆகவே சிவசேனா என்றால் இப்போது ஏக்நாத் சிந்தே தான். ஆகவே சிவசேனாவும் பாரதிய ஜனதாவும் அஜித் பவார் கட்சி மூன்று கட்சியும் ஜெயிக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இதில் யார் முதல்வராக வருவார்கள்? ஒருவேளை அதிகமான சீட்டு வாங்கியவர்கள் முதல்வராக வர முடியும் என்று சொன்னால் அதற்கு குறைந்த சீட்டுக்களை பிடித்த ஏக்நாத் சிந்தே ஒத்து வருவார் என்றால் நினைக்கின்றீர்கள்?
அல்லது ஏக்நாத் சிந்தே அவர்களும் நம்முடைய பாரதிய ஜனதாவும் சேர்ந்து பெற்ற சீட்டுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்று ஜெயித்துக் கொள்ளுங்கள். அப்போது அஜித் பவார் அவர்கள் ஒத்து வருவார் என்றால் நினைக்கின்றீர்கள்? ஏனென்றால் இவர்கள் வந்த வரலாறு, வந்த தடம் தான் நமக்கு தெரியுமே. குறுக்கு வழியில் எங்கே பதவி கிடைக்கிறதோ அங்கே ஒட்டிக் கொள்கின்றார்களே. அதை போலத்தான் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி ஜெயித்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு உத்தவ் தாக்கரே தலைமையிலான அந்த சிவசேனா கூட்டணியிலே ஜெயித்தது வந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதிலே யார் முதலமைச்சராக வருவார்கள்? நீங்கள் யோசித்து பாருங்கள். காங்கிரஸ் வந்தால் இதே சிவசேனா உத்தவ் தாக்கரே ஒத்துக்கொள்வாரா? நான் தான் பெரிய ஆள் என்று சொல்லித்தானே அவர் இப்போது இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார். ஆகவே உத்தவ் தாக்கரே ஜெயித்து விட்டார் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற சரத்பவார் ஒத்துக்கொள்வார் என்றால் நினைக்கின்றீர்கள்? இவர்கள் வரலாறு தான் நமக்கு பட்ட வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒருவர் ஜெயித்தால் ஒருவருக்கு விட்டுக் கொடுக்கின்ற மனப்பாங்கு எல்லாம் இப்போது இல்லை. பெரிய அளவிலே ஜெயித்தாலும் கூட சிறிய அளவிலே அந்த ஆதரவு தேவைப்படுகின்ற போது அதை காரணம் காட்டி அதற்கான பதவிகளை, அதற்கான மற்ற மற்றவைகளை எதிர்பார்த்துத்தான் இன்றைக்கு அரசியல் நடத்துகிறார்களே தவிர மக்களுக்கு சேவை செய்வதற்கு அரசியல் இல்லை. குறிப்பாக மகாராஷ்டிராவில் இல்லை. ஒரே குறிக்கோள் தான், முதல்வராகிவிட வேண்டும், பொறுப்பில் இருக்க வேண்டும், பதவி கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் எல்லா கட்சிக்கும் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாளைக்கு ஓட்டு போட போகிறார்கள். ஓட்டு போடுகிறவர்களுக்கு இருக்கின்ற குழப்பத்தை விட கட்சிகள் ஜெயித்து விட்டால் வருகின்ற குழப்பம் மிக அதிகமாக இருக்க போகிறது. அதுதான் மிக முக்கியம். ஆகவே மக்கள் தேர்ந்தெடுக்கின்ற போது ஒரே மெஜாரிட்டியாக தேர்ந்தெடுத்தால் கொஞ்சம் குழப்பம் தவிர்க்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த வகையிலுமே இன்றைக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தனி மெஜாரிட்டியோட ஜெயிப்பதற்காக எந்த கட்சியும் நிற்கவில்லை. அதுதான் முக்கியம். ஒரு தனி மெஜாரிட்டியாக ஒரு நூத்தி ஐம்பது சீட்டு நிற்கிறோம் என்று எந்த கட்சியும் நிற்கவில்லை. அப்ப இப்ப எப்படி என்று சொன்னாலும் பிற இன்னொரு கட்சியினுடைய ஆதரவு, எந்த கூட்டணி வெற்றி பெற்றாலும் இன்னொரு கட்சியுடைய கூட்டணியுடைய ஆதரவு தேவைப்படும். அப்போது இப்ப நான் ஒன்றாக இருக்கிறேன், நாங்கள் அதாவது ஒரு எழுபது சீட்டு வாங்கினவருக்கு முதல்வர் என்று சொன்னால் முப்பத்தைந்து சீட்டு வாங்கினவர்கள் ஒத்துக்கொள்வார் என்று நீங்கள் நினைக்கவே வேண்டாம், நினைக்கவே வேண்டாம். ஒருவேளை முப்பத்தஞ்சு சீட்டு வாங்கியவர் தான் முதல்வராக ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே தான் நான் சொன்னேன் முதலிலே அதிர்ஷ்டசாலி முதல்வராவார்.
அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கிறதோ அவரே வெற்றி பெறுவார். ஆகவே இங்கே உழைப்பு, கொள்கை, கோட்பாடு, அது இது என்று சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆகவே கடவுள் யாருக்கு வழிவிட்டாரோ அவர் வெற்றி பெறப் போகிறார். கடவுள் யார் தலையிலே முதல்வர் என்று எழுதியிருக்கிறாரோ அவரே முதல்வராக போகிறார். இதில் தேர்தலிலே வாக்களித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆகவே எந்த கூட்டணி பெரிய அளவிலே வெற்றி பெற்றாலும் அந்த கூட்டணியிலும் முதல்வர் போட்டிக்காக குழப்பங்கள் ஏற்படும். வெற்றி பெற்ற பிறகு ஒருவேளை கொஞ்சம் சீட்டு தேவைப்படுகிறது என்றால் அந்த சீட்டுக்காக எதிர்த்த கூட்டணிக்கு போவதற்கும் இங்கே ஆள் இருக்கிறது. இப்போது உத்தவ் தாக்கரே தலைமையிலான அந்த சிவசேனாவும் காங்கிரசும் சரத்பவார் அவர்களும் ஜெயித்து விட்டார்கள். ஆனால் ஒரு பத்து சீட்டு தேவைப்படுகிறது என்று சொன்னால் அஜித் பவார் போய் விடுவார். நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி கொள்ளுங்கள். அஜித் பவார் அந்த கூட்டணியில போய் துணை முதல்வர் பதவியை வாங்கி கொண்டு சொகுசாக வாழ்வார். அவருக்கு இதெல்லாம் ஒன்றும் புதிதல்ல. அவருக்கு எங்கே பதவி கிடைக்கிறதோ அங்கே போய் விடுவார். ஆகவே இதையெல்லாம் மக்கள் மனதிலே வைத்துக் கொண்டு தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். எப்படி வாக்களித்தாலும் தேர்தலுக்கு பிறகு கடுமையான ஒரு குழப்பமே ஏற்படும். அந்த குழப்பம் முதல்வர் பதவி யாருக்கு என்று தெரியாமலேயே அந்த குழப்பத்தை ஏற்படுத்தி அதிலே வலை வீசி மீன்பிடித்து அதிலே ராஜதந்திரம், குறுக்கு வழி, துரோகம் இப்படி அத்தனையும் செய்துதான் முதல்வர் பதவியை கைப்பற்ற வேண்டியது இருக்கும். ஒரு மாநிலத்தில் இவ்வளவு பெரிய அவல நிலை எந்த மாநிலத்திற்கும் வந்ததில்லை. ஆனால் மகாராஷ்டிராவுக்கு வரப்போகிறது. தேர்தலிலே வாக்களித்து யார் யாருக்கு வாக்களிக்கிறார் என்பதும் தெரியவில்லை. வந்த பிறகு யார் முதலமைச்சர் ஆவார் என்கின்ற அந்த கனவும் யாருக்கும் தெரியவில்லை. ஆகவே வருங்காலத்தில் மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய குழப்பமே மிஞ்சும். அந்த குழப்பத்தில் வெற்றி பெறுபவர்கள் யார் என்பதை அந்த கடவுள்தான் நிர்ணயிக்க வேண்டுமே தவிர நம் கையில் எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.